கும்பராசியை பொறுத்த மட்டிலும் இப்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரமானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குது, எதை மாதிரியான கிரகங்கள் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. ஏன்னா ஏழரை சனியில் பாதச்சனியில் இருக்கிறதுனால ஒரு பதட்டத்தோடே இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க கும்பராசி. ஆனால் உண்மையிலேயே இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் தாங்க. மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசியிலேயே வக்கர பெயர்ச்சி ஆகிறதுனால பல மடங்கு மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. ஏன்னா வக்கர பெயர்ச்சி காலத்தில் எல்லாருக்குமே, எல்லா ராசியினருக்குமே பெரும்பாலும் நன்மைகளே ஏற்படுங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு இந்த காலம் கஷ்டத்தை கொடுக்காது, சோதனையை ஏற்படுத்தாது. அதனால பாதச்சனியில் இருக்கிறதுனால ஒரு பதட்டத்தோடே இருப்பீங்க. ஏற்கனவே நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டேன், ஏற்கனவே நிறைய கஷ்டங்கள் ஆயிடுத்து, பொருளாதார ரீதியாக நிறைய இழப்புகள், உடல் சங்கடங்கள் நிறைய இருக்குது. நான் எப்படி இந்த காலகட்டத்தை நகர்த்துவேன், இன்னும் மேலும் பிரச்சனை வந்துருமோ, அதை எப்படி சரியாக எனக்கு பயன்படுத்துறதுன்னு தெரியலையே அப்படின்னு வருத்தப்படுவீங்க. அதுக்கெல்லாம் கவலையும் படாதீங்க, வருத்தமும் படாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய நேரமானது உங்களுக்கு சரியான புரிதலும் சரியான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா நேரமானது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு எந்த விதத்திலும் பெரிய கஷ்டங்கள் இல்லைனாலும் ஆனால் ஏதோ சில பாதிப்புகள்ல இருந்து தான் இருக்குது. அதில் கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் வெளியே வந்திருக்கிறீங்க, வந்துக்கிட்டு இருக்கீங்க சொல்லப்போனால். இப்போ பாதச்சனி முடிகிற வரைக்குமே ஒரு பதட்டத்தோடு இருக்கக்கூடியவர்களாக தான் இருக்கீங்க. இருந்தாலும் இப்போ வக்கர பெயர்ச்சியை மாறினதுனால இப்போ ஆப்போசிட்டில் நடக்குங்க. இந்த நாள் வரைக்கும் எத்தனை பேரெல்லாம் எதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அதெல்லாம் இப்போ மாறுதலாக மாறும், சரியான அமைப்பு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இல்லாத மாதிரியான சூழ்நிலையிலேயே இருப்பீங்க. என்ன கிடைச்சாலும் ஒரு பதட்டத்தோடு இருக்கும் பொழுது அது சரியில்லாத மாதிரியே தான் இருக்கும். அதெல்லாம் மாறக்கூடிய காலகட்டம் இப்போதாங்க. இந்த 4.5 மாத காலங்கள் உங்கள் வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட போடுதுன்னு அர்த்தங்க. இத்தனை நாள் ஒன்றும் கிடைக்கல, இப்போ மட்டும் எனக்கு கிடைச்சிருமானா கிடைக்குங்க. உண்மையான உறுதியாக ஒரு நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது அந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு நல்லபடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. கும்பராசிக்காரங்களுக்கு ஏன் நான் இவ்வளோ தெளிவாக உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்கள மாதிரி கொடுத்து செவந்த கரங்கள் யாரும் இல்லைங்க. கும்பராசிக்கு கொடுக்கும் மனப்பான்மை, மற்றவங்களுக்கு உதவும் மனப்பான்மை யாருக்கு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு தாங்க. எல்லா இடத்திலும் எப்பொழுதும் நல்ல எண்ணத்தோடு, நல்ல குணத்தோடு, நல்ல சிந்தனையோடு செயல்படக்கூடியவர்கள் கும்பராசி. அப்படிப்பட்ட உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும் நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க?
உறுதியாக நானே நம்புகிறேன், உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு இருக்கணும். ஏதோ சின்னதாக நடக்கும் பொழுது அது உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்திடுது. ஏன்னா ஏற்கனவே நடந்த பிரச்சனையால் சின்ன பிரச்சனைகளை கண்டா கூட உங்களுக்கு அது ஒரு பதட்டத்தை கொடுத்துருது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அம்சமாக தாங்க இருக்குது. பூர்ண கும்பத்தை போல் உங்கள் வாழ்க்கை மாறக்கூடிய நிலையில தான் இருக்குது. ஏன்னா யார் யார் எப்படி எப்படிப்பட்டவங்க எந்த இடத்துல எப்படி மாறுவாங்க எல்லாரோட முகமும் இப்போ தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட முகங்கள் தெரிந்த பிறகு நீங்கள் அவங்கக்கிட்ட எப்படி இருக்கணுன்றது உங்களுக்கு தெரிதல் ஆயிடுச்சு, புரிதல் ஆயிடுச்சு. அப்போ உங்களோட வாழ்க்கையை எப்படி நகர்த்தணும், எப்படி சரியாக பயன்படுத்தணும்னு தெரிய ஆரம்பித்த பிறகு நீங்கள் அதற்கான வழிவகையை தேட ஆரம்பித்தா மட்டும் போதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியானதாக மாற்றி கொடுக்கும். யாரிடெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், யாரெல்லாம் நமக்கு வேணாம், எந்த உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சால் நம்ம நல்லா இருப்போம், எந்த உறவுகளுடன் நாம் அனுசரித்து போகணும், எந்த உறவுகளை நாம் அனுகிரகத்தோடு எடுத்துக்கணுன்ற எண்ணங்கள் இப்பொழுது உங்களுக்கு வந்திருக்கும். எங்கே கவனமாக இருக்கணும்னா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்ன பதட்டம், பயம் ஒன்றும் தேவையில்ல. இதை தான் உங்களுக்கு சனி பகவான் கற்றுக் கொடுத்துருக்காரு. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு எப்பொழுதும் ஒரு சிந்தனையோடய வச்சிருக்கிறதுக்கு காரணம் கூட இதுதாங்க. உங்களுக்கு தெளிவான எண்ணங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஏழரை சனி இருந்தது. அதில் இப்போ பாதச்சனிக்கு வந்தாச்சு. இப்போ பயப்பட வேண்டிய காலம்லாம் போயிடுச்சு. என்ன கொஞ்சம் உஷாராக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் நட்பாக இருந்து நல்ல ஒரு பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்தெல்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதுவும் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. சூரியன் மூலமாக உங்களுக்கு மரியாதை, அங்கீகாரம் கிடைக்கும். சூரிய பகவான் எதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு அர்த்தம். அதை போல் நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு உரிய மரியாதை, அங்கீகாரம் கிடைக்குங்க. ஏன்னா அது கிடைச்சிட்டாலே நம்ம தைரியமாக இருக்கலாம் பாருங்க. இதெல்லாம் கிடைக்குதுப்பா அப்படின்னு ஒரு தைரியம் வந்துடுச்சுனாலே நாம் அந்த இடத்துல வந்து தலை நிமிர்ந்து நிற்க ஆரம்பிச்சிட்டோன்னு அர்த்தம். அதே போல் உங்களுக்கு மன சங்கடங்கள் இது நாள் வரைக்கும் இருந்தது இல்லையா, அதெல்லாம் தீர்வதற்கான காலகட்டம் இது. சில சமயங்களில் தேவையில்லாத சிந்தனைலாம் வரும். என்னடா இது, நம்மளை இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டாங்களேன்னு ஒரு கோபம் வரும், அவங்க பேரில் ஆத்திரம் வரும், எதையாவது பண்ணணும், ஏதாவது பழி வாங்கணுன்ற எண்ணம் அந்த நிமிடம் ஏற்படும். அடுத்த நிமிடமே ச்சே அவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது நம்மக்கிட்ட அப்படிங்கிற எண்ணமும் ஏற்பட்டு புரிதலோடு வெளியே வரக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி தாங்க. அவ்வளவு ஒரு நல்ல குணம். கேள்வி அவர்களாகவே இருந்தாலும் விடையும் நீங்களாகவே இருப்பீங்க. அப்படி தான் உங்கள் வாழ்க்கை இது நாள் வரைக்கும் செயல்படுத்திட்டு வரீங்க. அதே போல் உங்களுக்கு செவ்வாய் பகவானும் ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்குறாரு. ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் பல நாட்களாக நீங்கள் இது நாள் வரைக்கும் சங்கடப்பட்டு வந்திருப்பீங்க. ஏன்னா செவ்வாய் அப்பொழுது சரியான அமைப்பில் இல்லை. பெரும்பாலான கும்பராசிக்கு ரத்தம் வந்து, அது பெண் கும்பராசிகளுக்கெல்லாம் வந்து ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாக வந்துச்சு. அதே போல் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை ஒரு சிலருக்கு விபத்து, வண்டி வாகனம் திருட்டு, அதை மாதிரியான அமைப்பெல்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் மாறக்கூடிய இடத்தை வந்து செவ்வாய் பகவான் கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு இடத்துக்கு வந்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பூமி சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சொந்த வீடு இல்லைங்க, ஏழரை சனியில் இருக்க, நான் எங்கெங்க வீடு கட்டுறதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அதற்கான வழிவகை அதுவே நடக்கும். நம்ம எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம கையில் கிடையாது. ஆனால் அதுவாகவே தன்னால் நடக்கும், சரியாகவும் அமையும். அது நம்ம வாழ்க்கையின் செய்த பெரிய புண்ணியமாக கிடைக்கும். அதுதான் இப்போ உங்களுக்கு தன்னால் வீடு வண்டி வாகனம் ஏற்படுவதற்கான காலகட்டம் சரியாக இருக்குது. அதே போல் புதன் பகவானும் உங்களுக்கு நட்பு கிரகமாக வருகிறாருங்க. புதன் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவரும் வந்து வக்கர பெயர்ச்சியாக மாறி நல்ல பலன்களை கொடுக்குறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது, தப்பு கிடையாதுங்க. என்ன இன்னும் அந்த பதட்டத்தை மட்டும் கொஞ்சம் விட்டு ஒழிஞ்சிட்டிங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கோவப்படுறதை நிறுத்திக்கணும், அவ்வளோதான். கும்பராசியை பொறுத்த வரையிலும் பதட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான முயற்சி எடுத்தால் மட்டும் போதுங்க. இது நாள் வரைக்கும் எந்த சங்கடங்கள் இருந்தாலும் அதெல்லாம் விட்டுடுங்க, போயிட்டு போகுது அப்படிங்கிற எண்ணத்தோடு. ஏன்னா பெருந்தன்மைக்கு சொந்தக்காரங்க நீங்கள் தான். உண்மையிலே சொல்கிறேங்க, இது உங்களுக்கு பாராட்டுதலோ இல்லை புகழோ கிடையவே கிடையாது. இது வந்து கும்பராசியின் இயல்பான ஒன்று, இறைவன் கொடுத்த ஒரு வரமாக கூட நீங்கள் நினச்சிக்கலாம். எப்பொழுதும் பெருந்தன்மையோடு செயல்படக்கூடியவர்கள், மற்றவர்கள் பிரச்சனையை, மற்றவர்களுடைய கவலை, மற்றவர்களோட துக்கத்தில் பங்கெடுத்துக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி. ஆறுதலாக இருப்பாங்க, மற்றவங்க எல்லாருக்குமே ஒரு ஆறுதலாக இருப்பாங்க, தைரியமாக இருப்பாங்க. இவங்க கூட இருந்தால் யார் எல்லாருக்கும் ஒரு நல்லது நடக்கும்னு கூட நினைக்கலாம். அந்த அளவுக்கு கும்பராசிக்கு ஒரு பலம் மிக்கவர்கள். அப்படிப்பட்ட கும்பராசி இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவானும் உங்களுக்கு நட்பாக இருந்து நல்ல விதத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. தொழிலில் இது நாள் வரைக்கும் ஏதோ இருந்து வந்த சங்கடங்கள், குறைகள் எல்லாம் நீங்குவதற்கான காலகட்டம் இது. அதே போல பகைகள் இருந்தவங்க கூட, பகைகள், எதிரிகள் அவங்கெல்லாம் உங்களை விட்டு போகக்கூடிய காலமும் இது. தொழிலெலாம் நிறைய பேர் உங்களுக்கு தொல்லை கொடுத்துருப்பாங்க, நிறைய பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. தொழிலை உங்களுக்கு தொழில் போட்டி அதிகமாக இருந்துச்சு இல்லைங்களா, அந்த போட்டிக்கெல்லாம் இப்பொழுது மாற்றம் ஏற்பட்டுருங்க. அதெல்லாம் தன்னால் அவங்களே விலகி போகக்கூடிய காலகட்டமாக இப்போ வந்து உங்களுக்கு இருக்குது. அந்த காலத்தை நீங்கள் சரியாக இயல்பாக எடுத்துகிட்டு போனால் மட்டும் போதும், பயப்பட தேவையில்லை. குறைகள் இல்லாமல் நாம் வாழ முடியாதுங்கிற நிதர்சனம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா கும்பராசிக்கெல்லாம் யாருமே அட்வைஸே பண்ண தேவையில்லைங்க. அவ்வளவு வந்து இவங்களுக்கு எல்லா விதத்திலும் எல்லா புரிதலும் இருக்கும். அதனால இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. இந்த காலகட்டத்தை கரெக்டாக நகர்த்திட்டு கொண்டுட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். அதே போல் திருமணம் ஆகாதவர்கள், கும்பராசி ஏழரை சனியில் இருக்காங்க, திருமணம் பண்ணலை, எனக்கு பயமாக இருக்குது, பண்ணால் நாங்கள் சேர்ந்து வாழ முடியுமா முடியாதோங்கிற எண்ணத்தாலே வயது ஏறினவங்க கூட திருமணத்தை தள்ளி ஒத்தி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நல்ல ஜோதிடரிடம் பாருங்க. உங்களுக்கு குரு பலன் சரியாக இருந்தால், ஏழரை சனியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் பாதச்சனிக்கு வந்துருச்சு. அப்போ தைரியமாக திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கலாம், வரன் தேட ஆரம்பிக்கலாம். முழுமையாக உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டுடுங்க. அதனால இப்போ வந்து திருமண பாக்கியமும் உண்டாகுது. பேச்சுவார்த்தை நடத்துங்க. ஏன்னா நிச்சயதார்த்தம்னா ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. முடிந்த வரையிலும் அந்த காலகட்டத்தை நீங்கள் கடந்து விடலாம் அப்படின்னு நினைச்சாலும் கூட அதற்கான தயாரான நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் உங்களுக்கு சரியான அமைப்பில் ஏற்பட்டுடும். குழந்தை பாக்கியமும் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியத்தை இறைவன் மூலமாக உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுப்பார். ஏன்னா நிறைய மருத்துவ செலவு பண்ணிட்டேங்க. நானும் போய்கிட்டு போவாத கோயில் இல்லை, போவாத ஹாஸ்பிட்டல் இல்லை, ஆனால் எனக்கான ஒரு நல்ல ஒரு வாரிசு கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு உங்களுக்கான புத்திர பாக்கியம் உருவாவதற்கான காலகட்டம் இது. நல்லா இருக்கு. நீங்கள் வந்து கும்பராசியை பொறுத்த வரையிலும் அவங்களோட வாழ்வாதாரம் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டத்தை இறைவன் அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. அதே போல பண வரவு நல்லபடியா இருக்குதுங்க. திடீர் பண வரவை தரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கு. திடீர் பண வரவுன்னா வந்து சாதாரணமாக கிடையாதுங்க. உங்களுக்கு எங்கேயும் எப்பயோ கொடுத்ததெல்லாம் கூட வரக்கூடிய காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பொருளாதார மாற்றம், அதே போல திடீர் ஊர் பயணங்கள், திடீர் ஆன்மீக சுற்றுலா, அந்த மாதிரியான போவதற்கான திடீர் வாய்ப்புகளை இப்போ அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் ஏற்படும் காலகட்டமும் இது. அதே போல் நோய்கள், இது நாள் வரைக்கும் உடம்பு சரியில்லாமல் நோய் பிரச்சனை இருந்தவங்களுக்கு இப்போ வந்து தீர்வு கிடைக்குங்க. மனசுக்குள்ள எவ்வளவு வலிகளை அனுபவிச்சிருப்பீங்க. இந்த உடல் பிரச்சனையால பெரும்பாலான கும்பராசிக்காரர்களும் பணத்தை விட உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில பாதித்தவர்கள் தான் கொஞ்சம் வலிகளோடு இருந்தீங்க. இப்போ எல்லாமே மாறிடும். உங்களுக்கு அனுகிரகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உடலில் இருந்து வந்த சின்ன சின்ன நோய் பிரச்சனை, ரத்த சம்மந்த பிரச்சனை எல்லாமே சரியாவதற்கான வாய்ப்பையும் சனி பகவானும் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. ஏன்னா உடல் சோர்வு இருக்கும் சிலருக்கு, சோர்வாகவே இருப்பீங்க, சிலர் டென்ஷனாகவே இருந்திருப்பீங்க, சிலர் ஏதோ ஒரு பாரத்தோடே வாழ்ந்தவர்களுக்கு கூட இப்போ கும்பராசியை பொறுத்தவரையிலும் அவர்களுக்கு மனபாரம் குறையும். ஃபஸ்ட்டு மனக்குறை தீர்ந்தாலே போதுங்க. இறைவனிடம் நம்ம என்னங்க பெருசாக கேட்க போகிறோம்? சும்மா விளையாட்டுக்கு வேணால் சினிமாவெல்லாம் சொல்லுவாங்க, நாலு நாலு கார் வேணும், 4 வீடு வேணும், பங்களா வேணும். அதெல்லாம் யாருமே எந்த பக்தர்களும் போயிட்டு கேட்கறதெல்லாம் கிடையாது. என் குடும்பத்தை நல்லா வைங்க, என் குழந்தைங்கள நல்லா வைங்க, என் குழந்தைங்களுக்கு நல்லா படிக்கணும், என் குழந்தைக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அப்படி தான் எல்லாருமே இன்னைக்கு வந்து மற்றவர்களுக்காக வேண்டுவதற்காகத்தான் நாம் இறைவனை சந்திக்கிறோம். அதை போல் உங்களுக்கு வாழ்க்கையில் பல மடங்கு இப்போ மாற்றம் இருக்குதுங்க. மனக்குறையை தீர்த்து வைக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. இறைவன் அனுகிரகத்தால் பெரும்பாலானோர் அதெல்லாம் புரிதலோடு இப்போ செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. மனக்குறை தீர்த்து வையினாலே முடிஞ்சு போச்சு, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம். ஏன்னா நம்ம மனசு குறையே அது மட்டும் தானே. குழந்தைங்களை நல்லா வளர்க்கணும், படிக்க வைக்கணும், குடும்பத்தில் மரியாதையாக இருக்கணும். அப்போ இது எல்லாத்தையும் ஒரே வார்த்தையில் முடிச்சுக்கலாம்.
மனக்குறையை தீர்த்து வை இறைவா, உன் பாதத்தில் என் பிரச்சனையை வச்சுட்டேன் அப்படின்ட்டாலே முடிஞ்சிருச்சு, நமக்கான நல்ல வாழ்க்கை ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சரியான காலகட்டமாக தாங்க இருக்குது, தப்பு கிடையாது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டா போதும். யாராவது தொல்லை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களாம் உங்களுக்கு தொல்லையே பண்ண மாட்டாங்க. ஆனால் யாரையெல்லாம் நீங்கள் நம்பினீங்களோ அவங்க தான் இப்பையும் உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் அந்த இடத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். இப்போ எல்லாமே சரியாக இருந்தால் எந்த இடத்துல கவனமாக இருக்கணும்னு பார்க்கும் பொழுது யாரையும் முழுமையாக முதல்ல நம்புறதை நிறுத்திக்கோங்க. அதே போல் எல்லோருக்கும் எல்லாமே கொடுத்துடணும், என் கையில் இருக்கிறத ஃபுல்லாக கொடுத்தாதான் சந்தோஷம்னு நினைக்கக்கூடிய ஆட்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்கு உங்களுக்கு வச்சுக்கிட்டு மீதியை கொடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அதுலேயும் ஒரு சந்தோஷம் தாங்க. நீங்களும் சந்தோஷமாக இருந்து மற்றவங்களும் சந்தோஷமாக வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அது கும்பராசிக்கு இன்ன வரைக்குமே தெரியாது. மற்றவங்க சந்தோஷத்தையே பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, வாங்கி உங்ககிட்டயே வாங்கிக்கிட்டு உங்களையே வந்து ஒரு விதமான இலக்காரம் பண்ணிடுவாங்க, இல்லை கேலி கூத்தாக்கிடுவாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. என்னைக்கும் உங்கள் வாழ்க்கை நல்லா இருந்தால் தான் அடுத்த நிறைய பேர் வாழ முடியும். அதனால் கும்பராசியை பொறுத்தவரையிலும் உங்கள் வாழ்க்கை நிதர்சனமான வாழ்க்கைக்கு இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்குதுங்க. தைரியமாக எந்த செயலாக இருந்தாலும் செய்யலாம். இந்த பாதச்சனியில் இருக்குது அப்படி இப்படின்ட்டு போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. இன்னும் எல்லாமே மாறக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. எதிர்காலம் உங்களுக்கு வாழ்க்கையிலே நிறைய நல்லதை தரக்கூடிய காலகட்டமாக தாங்க இந்த இறைவன் அனுகிரகத்தால் உங்களுக்கு முழுமையாக இருக்குது.